Hi friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு நான் கோன் போட்டு விட போகிறேன். அது எந்த மாதிரி டிசைன்கிறது தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஒரு சிம்பிளான ஒரு கோன் தான் போட போகிறேன். நான் இன்னைக்கு ஃபாஸ்ட் கோன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன், இவளுக்கு போட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கணும். இது ரத்தம் மட்டுமே இருக்கு. அப்படியே இங்கே பாருங்க, கையை கிழிச்சுக்கிட்டா இப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் கோன் போடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 3 கோடு போட்டுக்கணும்.
ரத்தம் ஊற்றுறேன் நிறைய இருக்குல்ல.
அடுத்தது வந்து நம்ம இங்கே கோடு போடணும். இந்த மாதிரி போட்டுக்கணும். நம்ம first time fast cone use பண்ணுறோம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொட்டுது.
என்ன?
இந்த மாதிரி நல்லா design போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அடுத்தது இந்த மாதிரி ஒரு வானவில் மாட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே இன்னொரு வானவிலும் போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத மட்டம் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அடுத்து இந்த மாதிரி ஒரு பூ design போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி design போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி ரிங்கு போட்டுக்கோங்க ஒரு ஒரு விரலுக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரி ரிங் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி எல்லா விரலுக்கும் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி கொப்பி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொப்பி போட்டாச்சு. இப்போ வந்து நான் அலசிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சூப்பராக சிம்பிள் மெஹந்தி போட்டாச்சு. எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.